மூலிகைகள்னால உருவாக்கப்பட்ட ஒரு நேச்சுரல் பிளட் பியூரிஃபையர் இது. இதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிம்பிள் ஃப்ரீ ஸ்கின் கிடைக்கும், க்ளோயிங் ஸ்கின், நல்ல பளபளப்பா இருக்கக்கூடிய ஸ்கின்னை உருவாக்க முடியும். இதுல என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த ப்ரோ பிளட் பியூரிஃபையர்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ப்ரோ பிளட் பியூரிஃபையர் ஹார்ம்ஃபுல் டாக்ஸின்ஸ்னால, அதாவது நச்சுக்கள்னால நம்ம பிளட்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களை நியூட்ரலைஸ் பண்ணும். அடுத்து blemish free glowing radiant skin, அதாவது ஸ்கின் வந்து ரொம்ப கிளியரா பளபளப்பாக நல்லா ப பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஸ்கின்னை உருவாக்கக்கூடியது இந்த பிளட் பியூரிஃபையர். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய, அதாவது நம்மளுடைய ரத்தத்துல இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸ், அதாவது டாக்ஸின்ஸ், நச்சுக்கள் மற்றும் என்ன இம்பியூரிட்டிஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடும். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை பிளட் பியூரிஃபையர் ஆக்னே, அதாவது முகத்தில் இருக்கக்கூடிய முகப்பரு, ஓகேங்களா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து குறைப்பதற்கு குறைச்சி பிளஸ் நம்மளுடைய ஸ்கின்னை வந்து நல்ல க்ளோயிங் ஸ்கின், அதாவது பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி பண்ணிடும். தென் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ், முகத்துல பாத்தீங்கன்னா சில பேர்த்துக்கு முகப்பரு வந்து ஒரு மாதிரி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் மாதிரி இருக்கும், அது எல்லாத்தையும் ரெடியூஸ் பண்ணிடும். இந்த பிளட் பியூரிஃபையர் பொதுவா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடியது. தென் அடுத்து பாத்தீங்கன்னா அதனுடைய மாற்றத்தை நம்ம முகத்துல பார்க்க முடியும், நல்ல க்ளோயிங் ரேடியன்ட் ஸ்கின்னை உருவாக்கக்கூடியது. சரி, இதுல என்னதான் இன்கிரீடியன்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூலிகைகளால் உருவாக்கப்பட்டது. இதுல முதல் மூலிகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிலாய். இந்த கிலாய் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஹார்ட் ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு லீஃப். இது என்ன பண்ணும் அப்படின்னா இயற்கையாவே இதனுடைய தன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை இதுல இருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏஎம்ஏ டாக்ஸின்ஸ், அதாவது பல நாட்களாக நம்ம உடம்புல தங்கி இருக்கக்கூடிய நச்சுக்களை, கழிவுகளை உடம்புல இருந்து வெளியேற்றக்கூடிய தன்மை வாய்ந்தது. ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை இதுல ஏற்கனவே இருக்கு. அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வராம நம்மளை வந்து ப்ரிவென்ட் பண்ணக்கூடியது இந்த கிலாய் அப்படிங்கிற அற்புதமான ஒரு மூலிகை. தென் அடுத்தது திரிபலா. இந்த திரிபலா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் அப்படிங்கிற ஒரு மூன்று விதமான மூலிகையிலிருந்து உருவாக்கப்பட்டது. இந்த திரிபலா என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பலவிதமான மருத்துவ பயன்கள் நமக்கு கொடுக்கக்கூடியது. டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணும், ஓகேங்களா, பலவிதமான மருத்துவ பலன் இருக்கு. இங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளட்டை டீடாக்ஸ் பண்ணும், பிளட்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றும். தென் அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மசில்ஸ்ல, அதாவது சதைகள்ல ஃபேட் டிஷ்யூஸ், ஓகேங்களா? அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கின்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கிளியர் பண்ணக்கூடியது, ஓகேங்களா? தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏஎம்ஏ, அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப நாட்களாக நம்ம உடம்புல தங்கி இருக்கக்கூடிய நச்சுக்கள், டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணும், ஃபேட் டிஷ்யூஸையும் சேர்த்து. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கொலஸ்ட்ராலை பேலன்ஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். தென் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈவன் யூரினை பியூரிஃபை பண்ணும். தென் அடுத்து யூரினல் ட்ராக் டிசீஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, சிறுநீர் செல்லக்கூடிய பாதையில அந்த ட்ராக்ல இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் இருந்துச்சுனாலும் அதையும் வந்து ப்ரிவென்ட் பண்ணக்கூடியது, வராம தடுக்கக்கூடியது. தென் மஞ்சஸ்தா, இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு நேச்சுரல் பிளட் பியூரிஃபையர். இதுல பல விதமான தெரப்பட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அதாவது calcium channel blocking, anti diabetic, anti stress, anti platelet, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். அதாவது ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையில இதுவும் ஒன்று. தென் அடுத்து நீம், வேம்பு. இது ட்ரெடிஷ்னல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பல வருடங்களாக வேம்பை வந்து ரத்தத்தை சுத்திகரிப்பதற்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லிவரை சப்போர்ட் பண்ணக்கூடியது, கிட்னிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது, உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை, நச்சுக்களை உடம்புல இருந்து வெளியேற்றுவதற்கு உதவக்கூடிய ஒரு இயற்கையான விஷயம் தான் இந்த வேம்பு. வேம்புக்கு எழுபது விதமான மருத்துவ பண்புகள் இருக்கு. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்க்முண்டி. இது ஒரு ஆயுர்வேத மெடிசன். இது ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுல மிகப்பெரிய பங்கு வகிக்குது. இது ஆக்னே வராம, முகப்பருவெல்லாம் வராம, பிம்பிள்ஸ் எல்லாம் வராம பாதுகாக்கக்கூடியது, கண் பார்வையை மேம்படுத்தக்கூடியது. தென் அடுத்து சீனா ப்ளூம். இது ஒரு ஆயுர்வேத மூலிகை. இது ரத்தத்தை சுத்தப்படுத்தும், முகத்தில் இருக்கக்கூடிய ஆக்னே, பாயில், ஓகேங்களா, பிம்பிள்ஸ், அதாவது முகப்பரு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணக்கூடியது. பிளட்ல இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸ், ஓகேங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணும். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எசிமா, ஸ்கின் சம்பந்தப்பட்டது, சோரியாசிஸ், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தடுக்கக்கூடியது. தென் ஆல் ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ், ஸ்கின்னில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், ஓகேங்களா, அதெல்லாத்தையும் இது வந்து ரிமூவ் பண்ணக்கூடியது. தென் அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா கான்ஸ்டிபேஷன்னால வரக்கூடிய ஸ்கின் ப்ராப்ளத்தையும் கியூர் பண்ணக்கூடியது. இந்த மாதிரி ஆறு அற்புத மூலிகைகள்னால உருவாக்கப்பட்டது இது. இதை எப்படி நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எப்பவுமே இந்த சிரப் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்ல குலுக்கிட்டு, பாட்டில் ஒரு தடவை குலுக்கிட்டு ஷேக் பண்ணிட்டு எடுக்கணும். நல்லா கூலா டார்க்கா இருக்கிற பிளேஸ்ல இதை வச்சிருக்கணும். தென் இந்த ப்ரோ பிளட் பியூரிஃபையர்னால என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல இந்த டானிக் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரத்தத்தை சுத்திகரிக்கும். உங்களுடைய ஸ்கின்னுக்கு ரேடியன்ட் க்ளோயிங், அதாவது தக தக தகதன் பளபளப்பா இருக்கக்கூடிய ஸ்கின்னை உருவாக்கும்.
Clear skin என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மூலிகை எல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடம்புல இருக்க நச்சுக்களை ரிமூவ் பண்றதுனால, ஓகேங்களா, ரத்தத்துல இருக்கக்கூடிய நச்சுக்களை ரிமூவ் பண்றதுனால ஓகே நம்மளுடைய ஸ்கின் வந்து ரொம்ப ஃப்ரீயா இருக்கும், பிளிமிஷ் ஃப்ரீ, எந்த விதமான பருக்களோ மித்ததோ இல்லாம தெளிவா இருக்கக்கூடிய ஸ்கின்னா வரும். முகப்பரு இந்த மாதிரிலாம் வரக்கூடியவங்களுக்கு இதை ரெகுலரா எடுக்கும்போது ஓகேங்களா ஆக்னே ஃப்ரீ, பிம்பிள்ஸ் ஃப்ரீ ஸ்கின்னை பார்க்கலாம். தென் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உள்ள இருந்து இன்டர்னலி ரேடியன்ட் ஸ்கின், ஸ்கின்னோட உள்பக்கத்துல இருந்து, because இந்த நீம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய மூலிகைகள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரத்தத்தை சுத்தப்படுத்தி ஸ்கின்னை வந்து நல்ல பளிச்சுட்டு இருக்கிறதுக்கு உதவக்கூடியது. உடம்புல இருக்க இம்பியூரிட்டிஸ் எல்லாம் வெளியில எடுத்துரும். தென் பிளட் ஃப்ளோவை ஃப்ளோவை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது, ரத்த ஓட்டத்தை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிளட் ஃப்ளோ நார்மலா இருக்கும். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ், அதாவது இன்ஃபெக்ஷன் ஆகி ஃபங்கல் இதெல்லாம் இருக்கக்கூடியதெல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடியது. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மூலிகைகள்லாம் டென்ஸ் ஃபாரஸ்ட், அதாவது அடர்ந்த காடுகள்ல இருந்து எடுக்கப்பட்ட மூலிகைகள். இது ஆயுர்வேத ஃபார்முலா, பல நூறு வருடங்களாக ஆராய்ச்சி செய்யப்பட்டு டெவலப் பண்ணப்பட்ட அப்பேற்பட்ட மூலிகைகளிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு காம்பினேஷன் தான் இந்த பிளட் பியூரிஃபையர். இந்த ப்ரோ பிளட் பியூரிஃபையர் யாரெல்லாம் எடுத்துக்கலாம், எவ்வளவு அளவு எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடல்ட்ஸ் அடல்ட்ஸ் வந்து பதினைந்து milli syrup three times a day, ஒரு நாளைக்கு மூன்று தடவை எடுத்துக்கலாம். குழந்தைங்க அஞ்சு மில்லில இருந்து பத்து மில்லி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பிளட்டை பியூரிஃபை பண்ணக்கூடிய ஒரு அருமையான சிரப் இது. பிரெக்னன்ட் லேடிஸ், லாக்டிங் மதர்ஸ், பாலூட்டும் தாய்மார்கள், ஓகேங்களா, இன்ஃபன்ட்ஸ், அவங்கெல்லாம் டாக்டரோட கன்சல்டேஷன் எடுத்துக்கணும். இது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட். ஏன்னா கண்டதை சாப்பிட்டு பிளட் வந்து இம்பியூரிட்டிஸ் இருக்கு, டாக்ஸின்ஸ் இருக்கு, அதெல்லாம் ரிமூவ் பண்ணுவதற்கு ஒரு ஆறு அற்புதமான ஆயுர்வேத மூலிகைகளால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த ப்ரோ பிளட் பியூரிஃபையர். இந்த சிரப் வந்து அருமையா ப்ரொமோட் பண்ணலாம். ஓகே, இப்ப பிளட் பியூரிஃபையர் பார்த்தோம். அதாவது இந்த பிளட் பியூரிஃபையர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரத்தத்தை சுத்தப்படுத்தும், உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றும். பிளஸ் இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிளட்ல இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸ், அதாவது நச்சுக்கள் மாசுக்களை வெளியேற்றக்கூடியது. அதனால முகப்பரு இல்லாத ஒரு ஸ்கின்னை உருவாக்கலாம். முகப்பரு இல்லாத ஒரு ஸ்கின்னை நம்ம உருவாக்க முடியும். முகப்பருவே இல்லாம நல்ல கிளியர் ஸ்கின்னா உருவாக்குவதற்கு இந்த பிளட் பியூரிஃபையர் நமக்கு பெரிய அளவுல உறுதுணையாக இருக்கும். ஓகே, இன்னைக்கு நம்ம சீக்ரெட் வீடியோ ஏற்கனவே